Thai Amavasai 2025 அன்று இதை கண்டிப்பா பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை திதி வந்தாலும் தை அமாவாசை மிக சிறப்பானது. நதிக்கரையில், கடற்கரையில், பிற நீர்நிலைகளில் தர்ப்பணம் செய்து பித்ரு கடன் தீர்க்கும் வழக்கம் உள்ளது. Thai Amavasai 2025 புதன்கிழமை ஜனவரி இருபத்தொன்பது அன்று வருகிறது. நாள் முழுவதும் அமாவாசை திதி நீடிக்கிறது. தை அமாவாசை அன்று உங்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, படையல் வைப்பது, தானம் செய்வது மட்டுமல்லாமல் முக்தி தீபம் என்ற தீபம் ஏற்றுவதும் மிகவும் விசேஷமானது. வீட்டில் தீபம் ஏற்றுவது எதிர்மறை ஆற்றலை விலக்கி நல்ல ஆற்றலை, நேர்மறையான விஷயங்களை தரும். அதே போல தை அமாவாசைக்கு முன்னோர்களுக்காக தீபம் ஏற்றுவதும் அவர்கள் பித்ரு லோகம் செல்லவும் அவர்களின் ஆசி கிடைக்கவும் உதவும். அகல் விளக்கை நன்றாக சுத்தம் செய்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். அமாவாசை திதி முடித்து காகத்துக்கு உணவளித்து மாலை ஆறு மணிக்கு சூரிய அஸ்தமனம் ஆன பிறகு முக்தி தீபம் ஏற்ற வேண்டும். முன்னோர்களுக்கு ஏற்றப்படும் தீபம் என்பதால் தெற்கு திசையில் தீபம் ஏற்ற வேண்டும். இதன் மூலம் அவர்கள் திருப்தியாக மீண்டும் பித்ரு உலகத்துக்கு செல்வார்கள் என்பது ஐதீகம். முக்தி தீபம் என்பது முன்னோர்களுக்கானது. எனவே அதை தனியாக ஏற்ற வேண்டும். அமாவாசை அன்று மாலை வழக்கம் போல பூஜை அறையில் விளக்கேற்றுவதும் அவசியம்.